அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் கடன் பிரச்சனை நீக்கக்கூடிய, இன்னும் வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய, இன்னும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் அவசர தேவைக்கு உடனடியாக ரிசுக்கை வரவழைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பண தேவை என்பது எல்லோருக்கிட்டேயுமே இருக்குது. இன்னும் நாளுக்கு நாள் இது அதிகரிச்சுட்டு தான் இருக்குது, குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவு பண தேவை வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் இந்த பிரச்சனையை சில பேர் சமாளிக்கிறாங்க, சில பேரால் சமாளிக்கவே முடியலை. சமாளிக்க முடியாத அளவிற்கு பண நெருக்கடியும் சிலருக்கு வருது. இன்னும் கடனை வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னும் தற்கொலை வரைக்கும் போகக்கூடியவங்களும் இருக்காங்க. இதனால் கண்ணியத்தை விட்டுட்டு, மரியாதையை விட்டுட்டு, இன்னும் நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லாமல், நிம்மதியான ஒரு உணவு இல்லாமல் தவிக்கக்கூடியவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. எல்லோர்கிட்டையுமே நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்வேன். நீங்கள் ஐவேளை தொழுகைக்கு பிறகு எந்த துவாவை கேட்குறீங்களோ இல்லையோ, ஒரே ஒரு துவாவை மட்டும் கேட்டுருங்க. அதாவது யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை நீ வைக்காத ரப்பே, எனக்கு நேரடியாக நீயே எனக்கு ரிசுக்கை வழங்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹுவை புகழ்ந்து நீங்கள் இந்த ஒரு துவாவை கேட்டுகிட்டே வாங்க. மலையளவு கடன்கள் இருந்தால் கூட அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதை லேசாக்கி தருவான். ஏன்னா பணப்பிரச்சனை என்பது சாதாரண விஷயம் கிடையாது, இது ஒரு முசீபத்து. இந்த ஒரு பிரச்சனைனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி போகும், கண்ணியம் போகும், மரியாதை போகும், சந்தோஷம் இருக்காது, தூக்கம் இருக்காது, மற்றவங்க முன்னாடி ஒரு மரியாதை இருக்காது, மற்றவங்க நம்மளை பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும். கடன் பட்டவங்களுக்கு தான் தெரியும் இந்த கஷ்டங்கள்லாம் என்ன அப்படின்னு. இப்போது அப்படிப்பட்ட அந்த கஷ்டத்தை நமக்கு லேசாக மாற்றி தரக்கூடிய, இன்னும் ஒரு ஏழையையும் ஒரு பணக்காரங்களாக மாற்றி தரக்கூடிய, இன்னும் சமாளிக்க முடியாத அளவிற்கு ரிசுக்கையும் சந்தோஷத்தையும் இன்னும் நாம் விரும்பக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் தாலா மழை போல் நம் மீது இறங்கச் செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் பண தேவை உடையவங்க, இன்னும் நான் ஏழையாக இருக்கேன், நான் வசதியாக மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இன்னும் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் மக்ரீபுக்கு பிறகு இந்த ஒரு திக்கரை 13 முறை ஓதுங்க. அதாவது அல்லாஹும்ம அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த அன்தல் கனியு வ நஹ்னுல் ஃபுகராஉ உன்சில அலைனல் கைஸ வலா தஜஅல்னா மினல் கானிதீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே நீதான் அல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் நீதான், இன்னும் நீயே செல்வச் சீமானானவன், இன்னும் நீயோ பணக்காரனாக இருக்கிறாய், நாங்களோ ஏழையாக இருக்கிறோம். எனவே எங்கள் மீது ரஹ்மத்தை பொழியச் செய்வாயாக, இன்னும் எங்களை நம்பிக்கை இழக்கச் செய்து விடாதே. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. சுபஹானல்லாஹ். இதை ஓதி பலனடைந்த ஒரு சகோதரியினுடைய கதையை நான் உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்கிறேன். அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளேயே கடன் வாங்கினாலும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இந்த ஒரு சம்பவத்திலிருந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா கடன் வாங்குறவங்க அப்படித்தான். கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னா வெளியில் இருக்கவங்க கிட்ட கடன் வாங்குவாங்க, அப்புறம் உள்ள சொந்தக்காரங்க கிட்டையும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, இன்னும் நெருக்கமானவங்க கிட்டையும் வாங்குவாங்க. அவ்வளோ பேர்கிட்டையும் இவங்க கஷ்டப்படுவாங்க, அவ்வளோ பேரும் முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிடும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அப்படித்தான். இப்படி தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்களுக்கு அவசரமான ஒரு சூழ்நிலையில் வெறும் 5000 ரூபாய் தேவைப்பட்டது. அதுவே அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட்டாக இருந்தது, புரட்ட முடியாத அளவுக்கு இருந்தது. அந்த நேரத்தில் ஓடி இங்கே ஓடி அங்கே ஓடி தேடி பார்த்து கடைசியில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்ணுடைய பெரியத்தாக்கிட்டேயே கடன் வாங்குறாங்க. அப்படி அவங்க வாங்கும்போது நீ இதை வந்து சீக்கிரமாக திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. வாங்கிட்டு இவங்களுக்கு சில நாட்கள் போகுது, அது மாதமாக மாறுது. அதற்கு பிறகு இவங்களால் அதை கொடுக்கவே முடியலை. இன்னும் அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை. அதற்கு பிறகு ஒரு நாள் நான் கேட்க வர்றேன், எனக்கு அந்த பணம் தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த சகோதரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா பணம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப தொழக்கூடிய ரொம்ப ஈமான்தாரியான ஒரு சகோதரியாக தான் இருந்தாங்க. இவங்க பக்கத்தில் ஒரு சகோதரி கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகுவாங்க. அவங்களும் ரொம்ப நல்ல ஈமான்தாரி, நல்லா ஓதிக்கிட்டே இருப்பாங்க, நல்லா தொழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்க ரொம்ப செல்வ செழிப்போட ரொம்ப நிம்மதியாக இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் இவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு எங்கள் பெரியத்தா வர்றாங்க, நான் அவங்களுக்கு காசு தரணும், என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லும்போது, அவ்வளோதானே, நான் இந்த திக்ரு தான் ஓதுவேன், அல்லாஹ் தாலா எனக்கு டக்குன்னு எனக்கு செல்வத்தை கொடுப்பான், பண உதவி செய்வான், நீ இந்த திக்ரை நீ ஓதிப்பாரு, இந்த முறையில் நீ ஓதிப்பாரு, அல்ஹம்துலில்லான்னு உன்னுடைய பண தேவையை அல்லாஹ் தாலா உனக்கு லேசாக்கி வைப்பான் அப்படின்னு சொல்லும்போது சுபஹானல்லான்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஓதுறாங்க. ஏன்னா சாயங்காலம் 6 மணிக்கு அவங்க வர்றாங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு 3 மணி போலயே ஆரம்பிச்சிட்டாங்க ஓதுறதுக்கு. ஆரம்பிச்சுட்டு அந்த முசல்லாவில் இருந்துக்கிட்டே இவங்களுக்கு ஃபோன் அடிக்குது. இவங்க எடுத்து பார்த்தா அவங்களுடைய ஹஸ்பண்ட் கால் பண்ணுறாங்க, எனக்கு 5000 ரூபாய் எனக்கு அட்வான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இந்த சகோதரி அவங்க வந்து வீட்லேயே ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப சின்ன அளவு தான். அதாவது கேக்கெல்லாம் தயார் பண்ணி பக்கத்து வீடுகளுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி பிள்ளைங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னா இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பெரிய லெவலில் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களோட ஆசை. ஆனால் அது முடியாமலே இருந்தது. திடீர்னு அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு வீட்டில் பிள்ளைங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு கேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அட்வான்ஸாக 5000 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. அதை தான் அவங்க வந்து ஃபோனில் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியத்தா வர்றதுக்குள்ளே, கடன் கொடுத்தவங்க வர்றதுக்குள்ளே இவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்துடுறாங்க. அதற்கு பிறகு பார்த்தா அவங்கள பார்க்கவே முடியலை, ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க கிட்ட கடன் வாங்கினா அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு நல்லாவே புரியும். அதற்கு பிறகு அவங்கள நல்லபடியாக வரவேற்றுட்டு அவங்களுக்கு நல்ல முறையில் டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு பணத்தையும் கொடுத்துட்டு, நீங்கள் எனக்கு கொடுத்த உதவிக்கு ரொம்ப ரொம்ப ஜஸாக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிடுறாங்க. ஆனால் இன்றைக்கு அவங்களுடைய ஹஸ்பண்ட் அந்த பணத்தை கொண்டு வரல அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான பேச்செல்லாம் வாங்க வேண்டியது இருக்குமோ அப்படின்னு ரொம்ப பயந்தாங்க. அல்லாஹ் தஆலா காப்பாற்றிட்டான் அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட, அதாவது பக்கத்து வீட்டில் ஒரு சகோதரி சொன்னாங்க இல்லையா, இந்த ஒரு திக்ரை ஓதுங்க, அவசர தேவைக்கு உங்களுக்கு போதும் அப்படின்னு அவங்களுக்கு போய் இவங்க வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. நீங்கள் சரியான நேரத்தில் எனக்கு இந்த ஒரு திக்ரை எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க, இதனால் எனக்கு உடனே பணம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி. அந்த திக்ரு தான் இந்த திக்ரு. இன்னும் இந்த ஒரு திக்ரை எப்படி ஓதணும் அப்படின்னா, இந்த திக்ரை நம்ம 3 முறை நம்ம ஓத போகிறோம். ஒரு தடவை ஓதி முடிச்ச உடனே யா அல்லாஹு யா வஹாபு யா ரஸாக்கு யா கனியும் அப்படின்னு 13 தடவை நம்ம ஓதி முடிக்கணும். திரும்பவும் இந்த துஆவை ஒரு முறை, இந்த அல்லாஹ்வினுடைய 4 திருநாமங்களை 13 முறை, இப்படியே நீங்கள் வந்துட்டு அந்த துஆவை 3 முறை ஓதி, இதை வந்து நீங்கள் 3 முறை ஓதிய பிறகும் நீங்கள் 13 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இருந்த இடத்துலையே உங்களுடைய அவசர பண தேவைக்கு அல்லாஹ் தஆலா உதவிகளை கொடுப்பான். இது பலருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இதை பற்றி நம்மள பலருமே அறிஞ்சது கிடையாது. கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க உடனே நான் பணம் கொடுக்கணும், அப்போ தான் எங்களுடைய கண்ணியம் காப்பாற்றப்படும், இன்னும் எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், எங்களுக்கு ஒரு அவசர தேவை, ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், உடனே பணம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உடனடியாக பண உதவிகளை கொடுப்பான். மேலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் துஆவை கேட்டுட்டு வாங்க. ஏன்னா பணப்பிரச்சனை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, அது ஒரு பெரிய ஒரு முசீபத்து. அந்த முசீபத்திலிருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நம்முடைய துஆவால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு துஆவையும் கேளுங்க. யாருக்குமே அல்லாஹ் தஆலா கடன் பிரச்சனையை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு துஆவையும் நீங்கள் முன்வைங்க. கண்டிப்பாக இந்த ஒரு துஆவின் காரணமாவது அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனை லேசாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.